ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நல்ல சுவையான தனி ருசி உள்ள டீ கடை வெங்காய போண்டா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு அஞ்சு கிலோ வெங்காயம் வந்து நல்லா நெட்டு நெட்டாக கட் பண்ணியிருக்கு. அரை கிலோ பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துருக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதில் இந்த வெங்காய போண்டாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறாரு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அரிசி மாவு நெருக்கி ஒரு ஒன்றரை கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கிட்டாரு. இந்த அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு, அதாவது இந்த வெங்காய போண்டா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறாரு. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ கடலை மாவு சேர்த்துருக்கிறாரு. அதாவது கடலை மாவு ரெண்டரை கிலோ, அதில் பாதி நெருக்கி ஒன்றே கால் டு ஒன்றரை கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கிட்டாரு. ஆல்ரெடி இந்த மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டதுனால இப்போ வந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மிக்ஸ் பண்ணுற மெத்தடையும் பாருங்கள், அப்படியே ஒரு சைட்லேருந்து அப்படியே சுற்றி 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 மிக்ஸ் பண்ணிகிட்டே வராரு. இந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகா இதில் உள்ள அப்படியே அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி மாவு வந்து கரெக்டான அந்த பதத்துக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். இந்த வெங்காய போண்டா செய்கிறதுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கடாயில் வந்து நல்லா எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து வெங்காய போண்டா போட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த போண்டா போடும்போதே பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிச்சிருக்குன்னு. ஏன்னா போட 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 பாருங்க எவ்வளோ குயிக்காக போட்டுக்கிட்டு இருக்கிறாரு உருண்டை உருட்டி உருட்டி எண்ணெயில். போண்டாவை எண்ணெயில் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது அனலை வந்து கூட குறைச்சி வச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக வேக விடுறாரு. நல்லா பாதி அளவு போண்டா வெந்ததுக்கப்புறம் தான் அதை அப்படியே திருப்பி விடுறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி திருப்பி விட்டா வந்து போண்டா உடஞ்சி போயிடும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த போண்டா வந்து முழுசாக வேகிறதுக்குள்ள ரெண்டு மூணு தடவை வந்து இது மாதிரி வந்து அழகாக பிரட்டி விடுறாரு. இப்போ போண்டா வந்து நல்லா முழு வேக்காடு வெந்துருச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஆஹ் இப்போ போண்டா எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த போண்டாவை எடுக்கும்போதே பாருங்களேன், அந்த கிறிஸ்பியாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சி அப்படியே எண்ணெயில் தனியாக அப்படியே தூளாக அப்படியே மிதக்குது பாருங்க. எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்து மேலே ட்ரேயில் போடுவாங்க. இப்போ ட்ரேயில் எடுத்து எல்லா போண்டாயும் போட்டாருங்க. இப்போ பாருங்க போண்டா எவ்வளோ சூப்பராக அப்படியே கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு அட்டகாசமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.